Stalin ஐயா இருக்கார். அவருடைய சொத்து என்ன? ரெண்டு பேனா, ஒரு பென்சிலு, ஒரு அழி ரப்பர், இவ்வளோதான் அவர்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட பாவம் கார் இல்லை, பைக் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ அவர்கிட்டேருந்து என்னத்தை எடுப்பீங்க? டிஆர் பாலு ஐயாவுடைய சொத்து தெரியுமா? ரொம்ப ஏழை அவர். அவர்கிட்ட அவ்வளோலாம் பணம் கிடையாது. நம்ம Annamalai ஐயா சொன்ன கதை வேற. ஏப்ரல் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் சொன்ன ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ஒம்பது பேர்கிட்ட இருக்குங்கிற கதை வேற. ஆனால் அஃபிஷியலாக இந்திரா காந்தி அம்மா சொல்லியிருக்காங்க, பங்களாதேஷ்லேருந்து ரெண்டு கோடி பேர் வந்து இந்தியாவில் வந்து ஊடுருவிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்போ அது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் குட்டிலாம் போட்டிருப்பாங்கல்ல, பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க. எனக்கு இந்தியான்னும் போது சீனு துப்பினாருங்க சும்மா. அதாவது நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறது வந்து எனக்கு சீ அப்படின்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டார். அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என் மனைவி ராமர் பக்தைன்றார். அப்போ அந்த அம்மா ராமர் பக்தையாக இருக்கும்போதெல்லாம் இவர் போய் துப்பிட்டு துப்பிட்டு வந்தாரான்னு நான் கேட்கல. ஏன்னா பாவம் அவங்க வீட்டுக்கு ஹைதராபாத்தில் போய் பேசுகிறீங்க, ராகுல் காந்தி ஐயா பேசுகிறாரு. ஹைதராபாத்தில் ஏன் போய் இதை பேசணும்? குறுக்கெழுத்து போட்டியில் நடத்துகிற மாதிரி மூவில் தொடங்கி இம்மில் முடியும் வார்த்தை நாலு எழுத்து அப்படின்லாம் கொண்டு வந்தது அவர் தான். நாம் இங்கே அந்த வார்த்தையை பயன்படுத்தலை. அந்த அந்த வீடியோ எடுத்து பாருங்க.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ரவிச்சந்திரன் சார் இருக்காரு. நிறைய விஷயம் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாகவே பிரதமர் மோடி வந்து ராஜஸ்தானில் பேசின இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்ற ஒரு இதுதான் பரவலாக வந்து எல்லாருமே குற்றச்சாட்டாக வச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சி அவர் பேசினது என்ன அப்படின்னு பார்த்தா, காங்கிரஸோடைய மேனிஃபெஸ்டோவில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை பேசுகிறார். காங்கிரஸோடைய மேனிஃபெஸ்டோவில் ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் என்னென்னா, யாரெல்லாம் பணம் வச்சுருக்காங்களோ அவங்கக்கிட்டேருந்து வாங்கி யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்களுக்கு கொடுக்குறது.
ம்.
கேட்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய, ரம்மியமாக இருக்கு, தெய்வீகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பணத்தை இருக்கிறவங்களாம் எடுத்து கொடுக்கறதுங்க. அதுக்கப்புறம் ராகுல் காந்தி பேசும்போது என்ன பண்ணிட்டார், ஒரு ஃபினான்ஷியல் சர்வே பண்ணுவோம், முதல்ல சென்சஸ் எடுப்போம், யார் யார் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்ப்போம், அவங்களோட எக்கனாமிக்கல் பேக்ரவுண்டை தெரிஞ்சுப்போம், அதன் மூலமாக இதை வாங்கி அங்கே கொடுப்போம் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒரு பாமரன் எப்படி புரிஞ்சுப்பான்? உதாரணத்துக்கு மோடி ஐயா வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசும்போது இத்தனை பிளாக் மணி வெளிநாட்டில் இருக்குது. அவர் அப்போ ஒரு முதல்வர், பிரதமர் ஆகலை.
ம்.
அவர் ஒன்றும் எம்பி ஆகிட்டு பிரதமர் ஆனவர் இல்லை, பிரதமர் ஆகுவதற்காகவே எம்பி ஆக்கப்பட்டவர். அப்படி தான் அவர் அவர் பார்லிமெண்ட்டுக்குள்ளே போகிறார். அது வரைக்கும் அவர் முதல்வர், அவர்கிட்ட இருக்கிறது அவங்களுடைய.
ம். ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறார், இத்தனை பணத்தை என்னால் வந்து இத்தனை விவசாயிகளுக்கு இப்படி பிரித்து கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு உங்களுக்கு சொல்கிறார்.
ம்.
அதை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு இவங்க சொல்கிறாங்கன்னா,
ம்.
பணம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு தான் வந்தார், எங்கே பதினஞ்சு லட்சம் அப்படின்னு ப சிதம்பரம் ஐயா வரைக்கும் கேட்குறாரு.
ம்.
பொருளாதார நிபுணர் அவர். எனக்கு தெரிஞ்சு மூணாம் கிளாஸில் ஃபெயில் ஆனவன் கூட எல்லாருக்கும் பதினஞ்சு லட்சம் கொடுக்கறத பற்றி யோசிக்கவே மாட்டான். அதை விட சீரழிவு உலகத்தில் எதுவுமே கிடையாது. எல்லாரையும் எட்டாவது மாடியில் வச்சுட்டா உயர்த்திட்டா மாதிரி நினச்சா தப்பு. லிஃப்ட் ஊற்றிக்கிச்சுன்னா அவன் நடந்தே போகணும், பாதி பேர் கீழே முடிஞ்சு போயிடுவான். இதுதான் அந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் எல்லாருக்கும் கொடுப்பதற்கான நோக்கம். ஆனால் ஒரு கணக்குக்காக சொன்னது. ஆனால் இவங்க பேசிகிட்டு இருக்கிற ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படி கிடையாது. இது வந்து கம்யூனிச நாட்களில் நா நாடுகளில் குறிப்பாக கம்யூனிஸ்டினுடைய இதில் பேக்ரவுண்டில் இது இருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
இந்த மலைக்கள்ளன் வேலை, அது இப்போ பணக்காரன்ட்டேருந்து எடுத்து ஏழைக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற வேலை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா இருக்கார். அவருடைய சொத்து என்ன? ரெண்டு பேனா, ஒரு பென்சிலு, ஒரு அழி ரப்பர், இவ்வளோ தான் அவர்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட பாவம் கார் இல்லை, பைக் இல்லை, எதுவுமே இல்லை.
ம்.
இப்போ அவர்கிட்டேருந்து என்னத்தை எடுப்பீங்க?
ம்.
இப்போ அவர் நல்லா இருக்கட்டும், ரொம்ப நாள் நல்லா இருக்கணும், எல்லா விதத்துலேயும் ஆரோக்கியத்தோடு இருக்கணும், அதுதான் நம்மளுடைய வேண்டுதல். ஆனால் நீங்கள் எப்படி அவர்கிட்டேருந்து எடுப்பீங்க? அவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது இப்போது? மொத்தமாக ஒரு ஐம்பது கோடி இருக்குமா? இதை சொன்னால் அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களே சிரிப்பாங்கல்ல, ஐயா கிட்ட ஐம்பது கோடி தான் இருக்குது அப்படின்னு.
இல்லை.
அஃபிஷியலாக அவ்வளோதானே.
ம்.
ஆனால் கமல்ஹாசன் ஐயா கிட்ட நானூறு கோடி இருக்குது. அதை எடுத்து நீங்கள் பிரித்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அல்லது இப்போ மாதவி லதான்னு ஹைதராபாத்தில் போட்டி போடுறாங்களே ஓவேசிக்கு எதிராக, அவங்கக்கிட்ட இரநூத்தி முப்பது அறுபத்தெட்டு கோடி அல்லது முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடி இருக்குது.
ம்.
அவங்க கரெக்டாக வருவாங்க அப்படிங்களா? ராகுல் காந்தி ஐயா இந்தாங்க இதெல்லாம் எடுத்து ஏழைகளுக்கு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணுவார்? தயாநிதி ஐயாவுக்கு தன்னுடைய பொண்ணுக்கு மெடிக்கல் காலேஜே வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு பாவம் ஏழையாக இருக்கார். அவர் என்ன பண்ணுவார்? நீங்கள் ஒரு கோடு போட்டால் நான் ரோடு போடணும்ல, அந் அந்த ரோடு எங்கேருந்து போடணும், என்ன டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது கேட்குறோம்.
ம். நிச்சயமா.
அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, காங்கிரஸ் இதிலேருந்து பதினாறு லட்சம் கோடி நீங்கள் தள்ளுபடி பண்ணீங்கல்ல, அதை நான் எடுத்து கொடுப்பேன்.
ம்.
ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். பதினாறு லட்சம் கோடியை நூற்றி நாற்பது கோடி பேருக்கு கொடுத்தா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எல்லாருக்கும் வரும்.
ம்.
இவ்வளோ தான் வரும். பெரிய அமௌண்ட்டு. உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பெரிய அமௌண்ட்டு, எனக்கு பெரிய அமௌண்ட்டு. இந்த வேலை போயிடுச்சுன்னா
ஆனா இது சாத்தியமா சார்? அது இது பண்ண முடியுமா?
இல்லை முடியுமாங்கிறதுக்கு அப்புறம் வந்துடுவோம்.
அவங்க மேனிஃபெஸ்டோ ம்.
இவங்க சாத்தியம் இருக்கிற விஷயத்தையா பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம இப்போ சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. ஆனால் இது மு முடியும்னே வச்சுப்போமே. ராகுல் காந்தி ஐயா பெரிய பாரம்பரியத்துலேருந்து வர்றாரு, ஐம்பது வருடமாக மூணு பேர் அவங்க குடும்பத்திலேருந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி பாவம் போனால் போதுன்னு நரசிம்மராவை ஆட்சி பண்ண விட்டாங்க. இவ்வளோ பெரிய குடும்பத்துலேருந்து வர்றாங்க, பண்ணுவாங்கன்னு வச்சுப்போம். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்.
ம்.
திமுக தான் பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகிருக்கும்.
ம்.
ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கே நான் வரதல்லது எனக்கு, அதுவும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கீழே இருக்கக்கூடியவங்க. ஆனால் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் நாங்கள் ஐம்பது வருஷமாக ஆட்சி பண்ணுறோம். ஒரு கோடி இருபதுல பதினஞ்சு லட்சம் பேருனா மூன்றரை பேர் ஒரு குடும்பத்துக்குன்னு எடுத்துக்கிட்டால் நாற்பத்தோரு சதவீத தமிழர்களுடைய வக்கே ரெண்டரை லட்சம் தான் வருஷத்துக்கு சம்பாத்தியம் அப்படின்னு அவங்க வேணால் ஒத்துக்கிட்டோம். இவர் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறேன்னா அவர் ஆயிரம் ரூபாய்க்கு நுர தள்ளுறாங்க. இவர் எட்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறேன்னா முதல்ல ஸ்டாலின் ஐயா கன்ஃபியூஸ் ஆகிடுவார். ஏப்பா ஆயிரத்துக்கே நான் வந்து நுர தள்ளுறேன், நீ எட்டாயிரத்தி ஐநூறு எப்படி கொடுக்க போகிற? இது எல்லாம் என்னன்னா இந்த தேர்தல் காலத்தில் எதை வேணாலும் பேச முடியும், எப்படி வேணாலும் பேசிட முடியுங்கிறதுக்காக அவங்க பண்ணுறாங்க. மோடி ஐயா பொறுத்து பொறுத்து பார்த்தார். என்ன ஒரு நாற்பது சீட்டு, ஏதோ ஒரு மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணாங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சீட்டு, இவ்வளவுதான்னு விட்டார். ஆனால் இவங்க அடுத்த கட்டத்துக்கு போகும்போது, இந்த டிஸ்ட்ரிபியூஷனுங்கிற கட்டத்துக்கு போகும்போது இது எப்படி சாத்தியம், இது நாளைக்கு இவங்க வந்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற அடிப்படை. தேவகவுடா ஐயா கூட பிரதமராக இருக்கார், குஜரால் ஐயா கூட பிரதமராக இருக்கார். அப்படி ஏதோ ஒரு இப்படி அப்படி ஒரு மேட்டரில் ராகுல் காந்தி பிரதமர் ஆயிட்டு அவர் உடனே இந்தியாங்கிறது ஒரு தேசம் இல்லை, அது ஒரு ஒன்றியம்னு சொன்ன மாதிரி நாளைக்கு நான் பிரித்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார்னா எங்கேருந்து பிரித்து கொடுப்பாரு? ஸ்டாலின் ஐயா கிட்டேருந்து பிரித்து கொடுப்பாரா? டிஆர் பாலு ஐயாவோட சொத்து தெரியுமா? ரொம்ப ஏழை அவர், அவர்கிட்ட அவ்வளோலாம் பணம் கிடையாது. நம்ம Annamalai ஐயா சொன்ன கதை வேற. ஏப்ரல் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவர் சொன்ன ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ஒம்பது பேர்கிட்ட இருக்குங்கிற கதை வேற. ஆனால் அஃபிஷியலாக அப்போ இவங்ககிட்டேருந்து நீங்கள் என்னத்தை எடுத்து கொடுப்பீங்க? யாருக்கோ கொடுங்க. நீங்கள் இஸ்லாத் நண்பர்களுக்கு கொடுங்க, சகோதரர்களுக்கு கொடுங்க, கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு கொடுங்க, யாருக்கோ கொடுங்க. எவ்வளோ எடுத்து கொடுப்பீங்க? யார்கிட்டேருந்து எடுத்து கொடுப்பீங்க? தப்பித்தவனிடம் எல்லாம் விட்டு விட்டு சிக்கி கொண்டவனிடம் கொடு வா வாங்குவீங்க. இதுதான் உங்ககிட்ட சொல்லணும். இதை ஒரு கிராமத்தில் பேசும்போது, ஒரு மீட்டிங்கில் பேசும்போது அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி பறித்து கொடுக்குறேங்கிறாங்க. சரி, இவங்களுக்கு இதுக்கு இதுக்கு முன்னாடி இவங்க இதை பேசியிருக்காங்களா இல்லையா? எங்கே நான் மேனிஃபெஸ்டோலேயே சொல்லலைன்னு கதை விடுறாங்க. ரீடிஸ்ட்ரிபியூஷன்னா என்ன அர்த்தம்? பிரித்து கொடுப்பது தானே. சாதாரண பகுத்தறிவு, அண்ணா அறிவாலய பகுத்தறிவே தேவையில்லையே, வெறும் சாதாரண பகுத்தறிவுலேயே இது தெரியும், அதானே? ரைட். இதை எப்படி பண்ண போகிறேன்? நில உச்சவரம்பு சட்டம்னு ஒரு முறை கொண்டு வந்தாங்க. இவ்வளோக்கு மேலே நிலம் வச்சுட்டு இருந்தால் அதை எல்லாத்தையும் நீங்கள் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதே மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க. ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருந்ததுன்னா அதை எல்லாத்தையும் நீங்கள் நாட்டுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லுங்கள். அதில் நியாயம் இருக்குது. அப்போ இத்தனை பேர் ஒரு கோடியை வச்சுக்கோங்க, இல்லை அவங்க வீட்டிலலாம் வேலை செய்கிறவங்களாம் ஆல்ரெடி நாலஞ்சு கோடி சம்பாதிச்சிருந்தாங்கன்னா அஞ்சு கோடின்னு வச்சுக்கோங்க. எத்தையோ சொல்லுங்கள். அப்படி எதுவுமே சொல்லாமல் மொட்டையா இப்படி வந்தால் இப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் ஒரு கதையை சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் எதை வைத்துக்கொண்டு பேசுவது? எவ்வளவு முட்டாள்தனத்தை கேட்குறது? இன்னரிட்டன் டேக்ஸுங்கிறது நம்ம நாட்டில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் எஸ்டேட் டேக்ஸுங்கிற பேரில் இருந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இது டிசால்வ் பண்ணதே, எடுத்ததே காங்கிரஸ் கவர்மெண்ட்டு தான். ஏன்? அன்றைக்கி இருந்த பணக்காரர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் அதை அவர் பண்ணார். மோடி பணக்காரர்களை காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? எதுக்காக வரப்போகுது? எந்த ஒரு குடும்பம் இல்லாமல் இந்த நாட்டுக்காக வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய இந்தியாவில் நீங்கள் சிறந்த முதல்வர்கள், சிறந்த பிரதம மந்திரிகள்னு நீங்கள் ஒரு லிஸ்ட்டு போடுவீங்கன்னா எண்பது சதவீதம் பேர் தனக்கென்று ஒரு குடும்பம், தனக்கென்று ஒரு வாரிசு என்று நிலையில் இல்லாதவர்கள். அவங்க தான் சாதிச்சிருப்பாங்க. அவங்க எதுக்காக கொடுக்க போகிறாங்க?
ஒரு ஒரு பேச்சுக்கு அவங்க அவங்க எதுக்கு பணக்காரங்களை வந்து காப்பாற்ற போகிறாங்க? ரைட். பதினாறு லட்சம் கோடிங்கிறது வாரா கடன்னு சொல்லி தள்ளுபடி செய்யப்பட்டதா? கிடையாது. ஒரு வங்கி தன்னுடைய பேலன்ஸ் ஷீட்டை காட்டுதுங்க. காட்டும்போது என்ன பண்ணுது? வாரா கடன் ஒரு நூறு கோடியை காட்டுது, வந்த கடன் ரெண்டு கோடியை காட்டுது, கொடுத்த கடன் மூணு கோடியை காட்டுது. நூறு எங்கே இருக்குது, ரெண்டு எங்கே இருக்குது, மூணு எங்கே இருக்குது? இப்போ டேக்ஸ்லேருந்து தப்பிச்சிருவாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை நான் ஒதுக்கி வச்சுட்டு பேசுகிறேன், இந்த கணக்கெல்லாம் நாலு வருஷமாக அஞ்சு வருஷமாக நீ வாங்காமல் இருக்கிறது, இதை நான் வந்து வாரா கடன் நான் டிக்ளேர் பண்ணுறேன், நீ இதுக்கு டேக்ஸ் கட்டு. மூணு கோடி கடன் கொடுத்தல, ரெண்டு கோடிக்கு அதுலேருந்து இப்போ இது வாங்கல, இதுக்கு டேக்ஸ் கட்டு. இவ்வளவு தான் அதனுடைய கதை. வெறும் டேக்ஸை வாங்குவதற்காக. ரெண்டாவது ஒன்று இருக்குது, சில பேர் தொடர்ந்து காட்டிகிட்டு இருப்பாங்க, ராமசாமி ராமசாமி ராமசாமி, பேலன்ஸ் ஷீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்ல புரியுதா? வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு கட்டத்தில் இந்த வாரா கடன் அறிவிச்சிட்டா அதுக்கப்புறம் டைம் லேக் வந்துடும். பதினஞ்சு நாளுக்குள்ளே அவர் பதில் சொல்லணும், நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நீதிமன்றத்துக்கு போகணும், ஆர்பிட்ரேஷன் வைக்கணும், அவங்ககிட்டேருந்து வசூல் பண்ணணும், இல்லைனா அவனை இன்சால்வெண்ட்டுன்னு டிக்ளேர் பண்ணணும். இதுக்காக பண்ணுற ஒரு விஷயத்த என்னவோ பணக்காரர்களுக்கு தள்ளுபடி பண்ணிட்டதாக நீங்கள் பேசுவீங்கன்னு சொன்னால், இந்த ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த பதினாறு லட்சம் கோடியை வச்சுட்டு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்துடலாம், மீதிக்கு எங்கே போவீங்க? ஒரு மேனிஃபெஸ்டோனா இந்த நாட்டினுடைய வளத்தை இப்படி இப்படிலாம் நான் கொண்டு வருவேன். இப்போ Annamalai ஐயா மதுவிலக்கு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு பேசுகிறாரு, தைரியமாக பேசுகிறாரு. இந்த போன தேர்தலில் தானே சொன்னோம், இந்த தேர்தலில் சொல்லலையே அப்படின்னு கதை விட்ட கதையெல்லாம் எல்லாம் சொல்கிறாருன்னா ஆல்டர்னேட்டிவ் வைக்கிறாரு. நான் வந்து கல்லை கொண்டு வருவேங்கிறார். கல்லை கொண்டு வருவதன் மூலமாக அது ஒரு விவசாயம் மாற்றோட சொல்கிறாரு. சும்மா உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கல. இப்படி எதுவுமே பேசாமல் நீங்கள் பண்ணும்போது, அந்த அலிகாரில் பேசும்போதோ அல்லது ராஜஸ்தானில் பேசும்போதோ மோடி ஐயா முஸ்லீம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க? ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், நல்லவர்களை பிடிப்பேன் அப்படின்னு உடனே ஏ நம்ம ராமசாமி தான் மாட்ட போகிறோம், அவன் தான் நல்லவன். அப்போ நீங்கள் அப்போது இங்கே வந்தேரிகள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு, அல்லது என்ன ஊடுரு ஊடுருவியர்கள் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறாரு.
ஊடுருவ
இந்திரா காந்தி அம்மா சொல்லியிருக்காங்க, பங்களாதேஷ்லேருந்து ரெண்டு கோடி பேர் வந்து இந்தியாவில் வந்து ஊடுருவி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்போ அது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் குட்டிலாம் போட்டிருப்பாங்கல்ல, பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க. எனக்கு இந்தியான்னும் போது கிறிஸ்துவன் இஸ்லாத்தவன் அவன் இவன்கிற வேலையே கிடையாது, இந்திய இந்தியன் தான். ஆனால் எனக்கு பாகிஸ்தானி அவன் முஸ்லீமாக இருந்தாலும் எனக்கு பாகிஸ்தானி தான். ஸ்ரீலங்கா எனக்கு தமிழனாக இருந்தாலும் அவன் ஸ்ரீலங்கா தான்.
ம்.
இப்படி நாடுகளில் இருந்து ஊடுருவி இங்கே வந்தவங்களுக்கு நீ பிரித்து கொடுப்பியா? அவங்களுக்கெல்லாம் ஓட்டர் ஐடி இருக்கும் தெரியுமா?
ம்.
ஆனால் ஆதார் இருக்காது. ஏன் ஆதார் இருக்காது? அப்பா பேர் சொல்லணும், தாத்தா பேர் சொல்லணும், சொன்னால் பிரச்சனை வந்துடும், தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. இதுதான் கதை. இதையெல்லாம் உங்கள் முன்னாடி எடுத்து சொல்கிறார். பேசுகிறதா இருந்தால் கரெக்டாக பேசுங்க. சாம் பிரிட்டோடியாங்கிறவர் உங்கள் காங்கிரஸில் இன்றைக்கி இருக்காரா, பதவியில் இருக்காரா இல்லையாங்கிறத பற்றிலாம் எனக்கு அக்கறை கிடையாது. ஆனால் அவர் யார் ராஜீவ்காந்தின்னு எங் எங்களுக்கு தெரியும். ராஜீவ்காந்திக்கு அவர் யாருங்கிறது எங்களுக்கு தெரியும். இன்றைக்கும் அவர் இந்தியன் இன்டர்நேஷ்னல் ஓவர்சீஸ் காங்கிரஸோடைய சேர்மன்.
அந்த காங்கிரஸுங்கிறது இந்த காங்கிரஸ் தான், எங்களுக்கு தெரியும். அவர் அப்படி தான் இருக்கார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் இன்னரிட்டன் டேக்ஸை கொண்டு வருவேன். இன்னரிட்டன் டேக்ஸ்னால் என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாற்பத்தைந்து சதவீதம் உங்கள் பசங்களுக்கு போகும், ஐம்பத்தைந்து சதவீதம் நாட்டுக்கு வந்துடும்.
ம்.
அப்போ இந்த அரசியல்வாதிகள்லாம் டிக்ளேர் பண்ணுறாங்களே, காரே இல்லை, எங்கிட்ட மூணே மூணு சக்கரம் தான் இருக்குது, ஒரு டயரே காணும் அப்படிலாம் டிக்ளேர் பண்ணுறாங்கல்ல, அவங்ககிட்டேருந்து என்னத்தை வாங்குவீங்க? பத்து கோடி, பதினஞ்சு கோடி.
முடியாது.
சோனியா காந்தி அம்மாவுக்கு காரே இல்லை, ரொம்ப ஏழை.
ஆனால் இந்த டாக்ஸ் மூலிமா பாதிக்கப்படுறவங்க நடுத்தர மக்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க.
நடுத்தர மக்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்க. இந் சிதம்பரம் ஐயா மாதிரி பொருளாதார நிபுணர்கள், சுப்பிரமணிய சுவாமி மாதிரி, சிதம்பரம் ஐயா மாதிரியான பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் இதில் உட்கா நிதியமைச்சராக உட்கார்ந்தாங்கன்னா நசுக்கப்படுறது நடுத்தர மக்களாக மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க இன்கம் டேக்ஸ்லேருந்தும் தப்பிக்க முடியாது, இதுலேருந்தும் தப்பிக்க முடியாது, எதுலேருந்தும் தப்பிக்க முடியாது. அவங்க கண்டிப்பாக வந்து தன்னுடைய சொத்தை டிக்ளேர் பண்ணி தான் ஆகணும். நாளைக்கு நீங்கள் வந்து பத்து பர்சன்ட் ஆட்கள் கிட்டேருந்து பணத்தை வாங்கி தொண்ணூறு பர்சன்ட் கொடுப்பேங்கிறீங்க. நூற்றி நாற்பது கோடியில் பத்து பர்சன்ட்டுங்கிறது எத்தனை? பதினாலு கோடி பணக்காரர்களாக இந்தியாவில் இருக்காங்க. பேசினா கரெக்டாக பேசு. நீ ஜெயிக்க போகிறது நாற்பது சீட்டோ முப்பது சீட்டோ அது எனக்கு பிரச்சனை இல்லை. நாளைக்கு என் தலையெழுத்து ரெண்டே ரெண்டு சீட்டு ஜெயிச்சு உங்களை பிரதம மந்திரி ஆக்கிட்டாங்கன்னா, மூப்பனார் மாதிரி இருந்து தலை பிரதமர் ஆக்கிறதுக்கு முடியாமல் திமுக காலை பிடிச்சி இழுத்துருந்ததுன்னா அது கதை வேறு. ஆனால் உங்களை ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்கன்னா மக்கள்கிட்ட என்ன சொல்ல வேண்டியிருக்கு? ஐயா பார்த்து ஓட்டு போடு அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இதில் நீங்கள் ஏன் முஸ்லீமை உள்ளே கொண்டு வரீங்க? இருபத்தி ஏழு கோடி பேர் இன்றைக்கி இந்தியாவில் இருக்காங்க முஸ்லீம்ஸ். அவங்க எப்படி மைனாரிட்டி ஆவாங்க? அப்போ அவங்கள வந்தேரிகள்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அவர்களை ஊடுருவியவர்கள் நீங்கள் சொல்கிறீங்களா? இல்லையே. மூணு தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும், நாலு தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும் ராமரை கும்பிட்ட இந்தியர்கள்.
ஆனால்
அன்றைக்கு அதுக்கப்புறம் அவங்க மதம் மாறினாங்க, ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். எட்டு கோடி இருந்தாங்க, இன்றைக்கி முப்பது கோடி இருக்காங்க. கேரளாவில் எடுத்துக்கோங்க, மூணு கோடி ஒன்று இருந்தாங்க, இன்றைக்கி அவங்களுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்கத்தான் செய்கிறாங்க. அதில் நாம் ஒன்றும் தடுக்கலையே, அது ஒன்றும் தப்புன்னு சொல்லலையே, நல்லா இருந்துட்டு போட்டோம். ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்த மதம்ங்கிற ஒரு எண்ணம், அந்த தன்னுடைய இதை பற்றிய கவலை, கடவுளை பற்றிய பயம் எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. அவங்க தங்கள் வேலையை ஒழுங்காக பண்ணுறாங்க. நம்மளை இந்துக்கள் மாதிரி கோவிலுக்கும் போகாமல், கோவிலுக்கு குடும்பத்தோடு போகாமல், கிறிஸ்தவர்கள் மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகாமல், தன்னுடைய தொழில் தன்னுடைய எல்லா விஷயத்தையும் ஒன்றோடு ஒன்று பேசிக்கொண்டு வளர்த்து கொள்ளாமல் செதறி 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 சின்ன சின்ன தீவுகளாக வாழ்ந்துட்டு இருக்கிற இந்துக்களை போல அல்ல அவர்கள், நல்லா இருக்காங்க. நான் அவங்களை ஒன்றும் குற்றம் சொல்லலையே. குழந்தையை பற்றிய கதையை உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. உடனே ஒரு யாரோ ஒரு ஒரு அறிவாளி வந்து குசேலனுக்கு எத்தனை குழந்தை தெரியுமாங்கிறாரு. எனக்கு தெரியாது ஐயா, ஆனால் ஷாஜகானுக்கு எத்தனை குழந்தைன்னு எனக்கு தெரியும். அடுத்தவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து பதினாலு குழந்தையை பெற்று போட்டவன் அவன். அவன் அந்த சமாதிக்கு உட்காந்து தாஜ்மஹால்னு சொல்லிட்டு காதல் சின்னம்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும்.
ஏன்னா அவங்க சரித்திரம் அப்படித்தான் வந்தது. இதையெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் மோடிக்கு வருகிறது.
இது இஸ்லாமியர்னு சொல்றது வந்து அவர் எந்த இஸ்லாமியர்களை சொல்றாரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர் இஸ்லாம்ங்கிற வார்த்தை எங்கே தெரியுமா பயன்படுத்தினாரு? இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது இப்படி கொடுப்பீங்கிறதுக்கு மட்டும்தான் அவர் பயன்படுத்தினார். அது ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு. ஆந்திராவில் ஆல்ரெடி அவங்கள ஓபிசின்னு கொண்டு வந்தீங்க. கேரளாவில் தான் முதல் முதல்ல கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி, எழுபது வருடங்களுக்கு முன்னாடி கேரளாவில் தான் முதல் முதல்ல இஸ்லாத்தவர்களுக்குன்னு ஒரு ரிசர்வேஷன் கொடுத்தீங்க. அது பிரிட்டிஷர் பிரிச்சுக்கணும், பிரித்து வைக்கணுங்கிறதுக்காக சில வேலைகளை செய்தான். அதற்கப்புறம் அந்த அரசுகள் அதை ஏற்றுக்கொண்டது, ஏற்றுக்கொள்ளவில்லை. கர்நாடகாவில் கூட நாலு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், மூணு பர்சன்ட்னு கொடுத்துட்டு இருந்தீங்க. தமிழ்நாட்டில் மூணு பர்சன்ட்னு இருக்குது. அவங்களுக்கென்று நீங்கள் ஒன்று செய்கிறீர்கள், செய்கிறீர்கள்ங்கிறதுனால அது ஒரு விவாதமாக மாறுது. உங்களுக்கு இன்றைக்கி அவங்க தான் ஓட்டு போடுறாங்கன்னு நீங்கள் நம்புறீங்க. முப்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி ஊழல்லாம் பண்ணால் இஸ்லாத் சகோதரர் ஓட்டு போட்டிருக்க மாட்டான், கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டான். ஏன்னா அவனுக்கு அது ஹராம்னு தெரியும், அவனுக்கு அது தவறுன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சு உங்களுக்கு திரும்ப ஓட்டு போட்டிருக்க மாட்டான். ஆனால் அவன் தான் ஓட்டு போடுறான்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அவனை காப்பாற்றுறதா உசுப்பேத்தி விடுறீங்க. இதை தவறு. மோடி ஐயா முஸ்லீம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியது இந்த ஓபி இந்த பர்ஸ் ரிசர்வேஷனுக்காக. அது பீகாரில் ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு. கர்நாடகா, கேரளா எல்லா இடத்துலையும் அவர்களுக்கென்று ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் மட்டும் உயர் ஜாதியினருக்கு பத்து பர்சன்ட் கொடுக்கலையா? உயர் ஜாதியினருக்கு பத்து பர்சன்ட் நான் கொடுத்தேன், ஏழைங்கிற வார்த்தைக்கு தான் கொடுத்தேன். எட்டு லட்சத்துக்கு கீழே வருமானம் உள்ள இந்த இடஒதுக்கீடுக்குள் வராத எஸ்சி எஸ்டி ஓபிசின்னு இடஒதுக்கீடுக்குள் வராதவருக்கு கொடுத்தேன். அதில் இஸ்லா சகோதரன் இருக்கா, கிறிஸ்தவ சகோதரன் இருக்கா, எல்லாரும் இருக்காங்க. அது ஒன்றும் இந்துக்களுக்குன்னு கொடுக்கப்பட்டதில்லை. இவங்க தான் அதை பிராமணர்களுக்குன்னு கொடுத்தது. அந்த கதைக்குள்ளெல்லாம் கொண்டு வந்தாங்க. கோர்ட்டில் அதெல்லாம் பேசப்படவே இல்லை. இடபிள்யூஎஸ்ல ரொம்ப தெள்ள தெளிவாக எட்டு லட்சத்துக்கு கீழே வருமானம் இருக்கா, நீ ஏழை, நீ இந்த ஒதுக்கீடுக்குள்ளே வரலாம், அவ்வளோதானே. ஸோ எல்லாவற்றையும் மடைமாற்றி விட்டு ஏதோ ஒரு விதத்தில் குழப்ப முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அது முடியாது. ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் முயற்சி பண்ணலாம்.
இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி, தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் பேர் செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் எந்த இடத்துலையுமே அந்த மாதிரி பேசலை, இவர் பேசுனதை முன்னு பின்னு திருச்சி வந்து சொல்றாரு அப்படின்னு பிரதமர் மோடியை வந்து சொல்லியிருக்காரு.
எப்போ தியாகராஜன் ஐயா கூட தான் அப்படி பேசவே இல்லை. தியாகராஜன் ஐயா ஒன்றுமே சொல்ல, ரெண்டே ரெண்டு பேருக்கிட்ட ஒரே ஒரு இடத்துல முப்பதாயிரம் கோடி இருக்குன்னு அவர் சொல்லவே இல்லை. இங்கே ஒட்டினாங்க, அங்கே பிரித்தாங்க, பேசிட்டாங்க. நம்ம மயில்சாமி ஐயா கூட்டும் போய் டப்பிங் பண்ணி, அவர் இறந்துட்டாரோ, அதுக்கப்புறம் யாரையோ ஒருத்தர் கூப்பிட்டு போய் டப்பிங் பண்ணிட்டாங்க. சொல்லுங்கள், என்ன கதைகளை வேணான்னு சொல்லுங்கள். ஒரு மேனிஃபெஸ்டோவில் நீங்கள் இதை சொல்லியிருக்கீங்களா இல்லையா? ஐம்பது வருடம் நான் இந்த நாட்டை ஆண்டிருக்கேன். எத்தனையோ பேரை நான் பணக்காரன் ஆக்கியிருக்கேன். போபாலில் உயிர் விட்டுற எத்தனை பேருன்னு எனக்கு தெரியும். அவனை காப்பாற்றியது காங்கிரஸ்காரன்னு எனக்கு தெரியும். எமர்ஜென்சி காலத்தில் செத்தமே எத்தனை பேருன்னு எனக்கு தெரியும். அதை கொண்டு வந்தவன் காங்கிரஸ்ன்னு எனக்கு தெரியும். பஞ்சாபில் தேவையே இல்லாமல் கொலைகள் நடந்தது, அப்பாவிகள் கொல்லப்பட்டாங்கங்கிறது எனக்கு தெரியும். அதற்கு காரணமாக இருந்தவன் காங்கிரஸ்ன்னு எனக்கு தெரியும். நீங்கள் போய் சொல்லுங்கள், எப்படி வேணாலும் சொல்லுங்கள். ஆனால் இது பேசப்பட்டிருக்கு. அப்போ சொல்லுங்கள், நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லுங்கள். ஹைதராபாத்தில் போய் பேசுகிறீங்க, ராகுல் காந்தி ஐயா பேசுகிறாரு. ஹைதராபாத்தில் ஏன் போய் இதை பேசணும்? அவர் தான் குறுக்கெழுத்து போட்டியில் நடத்துகிற மாதிரி மூவில் தொடங்கி இம்மில் முடியும் வார்த்தை நாலு எழுத்து அப்படின்லாம் கொண்டு வந்தது அவர் தான். நாம் இங்கே அந்த வார்த்தையை பயன்படுத்தலை. அந்த அந்த வீடியோ எடுத்து பாருங்க. அப்போ சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னவன் ஏதாச்சும் வச்சு சொன்னான்? எந்த எந்த அர்த்தத்தில் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னான்? அப்போ எங்கே போச்சு உங்களுடைய புத்தி? அது வெறுப்பு அரசியல் இல்லையா? ஆக இவங்க இவங்க எப்படி வேண்டுமானாலும் மடை மாற்றட்டும், உண்மையை சொல்ல வேண்டிய பொறுப்பு மோடி ஐயாவுக்கு இருக்குது, நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு இருக்குது.
இந்த விவகாரத்தில் அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு.
ஆமாம், பாவம் கொஞ்சம் லேட்டாக தான் வருவார் அவர்.
மத
அவர் பாவம் இந்த எல்இடி லைட்லாம் ஜெயலலிதா அம்மா தான் எல்இடி லைட்லாம் கொடுத்தாங்க இலவசமாக. அவர் கொஞ்சம் டியூப் லைட்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கார். கொஞ்சம் லேட்டாக தான் வருவார். அதை பார்த்தீங்களா? அந்த அறிவிப்பு பார்த்தீங்களா?
அதான்
இப்படிக்காகவும் வண்டி ஓட்டாமல் அப்படிக்காகவும் வண்டி ஓட்டாமல் ஒரு மாதிரி ஜாலியாக கொடுத்துட்டார் அவர். பாவங்க அவர் எடப்பாடி ஐயா என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய கட்சியை குடும்ப கட்டுக்குள் கொண்டு வராமல் அழகாக தன்னுடைய ஒரு ஒரு தொண்டன்கிறதில் கொண்டு வந்தாரா, அதோட பாராட்டிட்டு விட்டுருங்க, மற்றதெல்லாம் மக்கள் சொல்லட்டும்.
அதே போல் கருநாகராஜன் அவர்கள் வந்து காலையில் பேசியிருந்தது வந்து ராமர் எங்க ராமர் வந்து எங்களுக்கு எதிரி அப்படின்னு ஆராசா பேசினதை சுட்டி காட்டி பேசியிருக்காரு இந்த விவகாரத்தில்.
சீன்னு துப்பினாருங்க சும்மா. அதாவது நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறது வந்து எனக்கு சீ அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டார். அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என் மனைவி ராமர் பக்தைன்ட்டார். அப்போ அந்த அம்மா ராமர் பக்தையாக இருக்கும்போதெல்லாம் இவர் போய் துப்பிட்டு துப்பிட்டு வந்தாரான்னு நான் கேட்கல. ஏன்னா பாவம் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறத போய் குடும்பத்துக்குள்ளே நாம் போய் கும்மி அடிக்கக்கூடாதுன்னு கேட்கல. இப்படி வெறுப்பு அரசியலை பேசுவதே இவர்களுடைய வேலை. ஆனால் இஸ்லாத் சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் இந்துக்களும், இந்துக்களில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேர் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. இவர்களெல்லாம் எந்திரிச்சு கொண்டு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம எடுத்து சொல்கிறோம். அந்த வீடியோவை எடுத்து பாருங்க. அந்த வீடியோவில் எங்கேயாவது அவர் முஸ்லீம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரா? மன்மோகன் சிங் பயன்படுத்தியிருக்கார். மன்மோகன் சிங் என்ன பயன்படுத்தியிருக்காரு? இந்த நாட்டினுடைய இந்தந்த வளங்களெல்லாம் இப்படி இப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம், மைனாரிட்டிக்கு தான் அதிகமாக கொடுப்போம், குறிப்பாக முஸ்லீமுக்கு தான் அதிகமாக கொடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். நாங்கள் ஏதாவது தப்புன்னு சொன்னோமா? இவ்வளவு நாளாக அந்த பிரச்சனையை எழுப்பினோமா? நீங்கள் ரீடிஸ்ட்ரிபியூஷன் வரும்பொழுது நான் பேசுகிறேன். ஏன்னா உங்களுடைய சிதம்பரம் ஐயா இன்ஹெரிட்டன் டேக்ஸ் வரணும்னு நினைக்கிறாரு, இன்ஹெரிட்டன் டேக்ஸ் வரணும்னு நினைக்கிறாரு. அவருடைய தேர்தலில் அவர் இப்போ ராஜ்யசபாவில் தான் நிற்கிறார், தேர்தலில் இல்லைன்னு நினைக்கிறேன். நின்றாருன்னா என்ன சொல்லுவார்? ஒரு பதினஞ்சு கோடி அங்கே இருக்குது, ஒரு நாலு கோடி இங்கே இருக்குதுன்னு. ஆக்சுவலாக நாலு பக்கம் கோடி, நாலு கோடியும் நிலமெல்லாம் அவர்கிட்ட இருக்கும். ஆனால் அவர் சொல்லுவார், இப்போ அவர்கிட்டேருந்து நான் என்னத்தை பறிக்கணும்? பதினஞ்சு கோடியை பறிக்கணும், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் எங்கிட்ட என் மொத்த சொத்தும் போயிடும். வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போச்சு பாருங்க. இப்போ சென்னையில் இருந்தவனுக்கு வீட்டில் இருக்கிற சாமி படம் மேலே மாட்டினதை தவிர மற்றது எல்லாமே வெளில போச்சு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் வரும். அதைத்தான் மோடி எடுத்து சொல்கிறாரு.
நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு என்ன பாவம், காரே இல்லை, உங்ககிட்ட எதுவுமே இல்லை, சொந்தமாக எதுவுமே இல்லை, ஐம்பது வருஷமாக ஆட்சி செய்கிறீங்க.
அதே போல் கருநாகராஜன் அவர்கள் இன்னொரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. சிறுபான்மையருக்கு எப் எப்போ ஒரு ப ஒரு சின்ன இஷ்யூ வந்தால் கூட சிறுபான்மையர் சிறுபான்மையர் சொல்லி அதிமுகவும் திமுகவும் பேசுவது பேசுகிறார்கள், பெரும்பான்மைக்குன்னு என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத கேள்வி கேட்டு.
அவங்களுடைய பிரச்சனையை இப்போ அதிமுக பிஜேபிகிட்டேருந்து பிரிஞ்சு போகும்போது எந்த காரணத்தை வேணாலும் சொல்லியிருக்கலாம். Annamalai ஊழல் செய்தவர்னு சொல்லியிருக்கலாம், மோடி ஊழல் செய்தவர்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
நிரூபிக்கணுங்கிற அவசியம் கூட இப்போல்லாம் கிடையாது. ஆனால் மைனாரிட்டி வாக்கு நீ இருந்தால் எனக்கு வராதுன்னு சொன்னது தான் அவர் அவர் தன்னை வெளிக்காட்டி கொண்டது. உடனே ஒரு இஸ்லாத் ஒரு மீட்டிங்க்கு போகிறாரு, உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன், ஃபோட்டோலாம் அழிச்சிட்டார், உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு அவர் தான் சொன்னார். இந்த வாக்கு வங்கி அரசியல் தான் தவறானது. அது இந்துக்களை நோக்கி செய்தாலும் தவறு, இஸ்லாத்தவர்களை மை வலியுறுத்தி செய்தாலும் தவறு. ஒரு அரசியல்னா அது ஆட்சியல் சம்பந்தப்பட்டது. இது சரி இது தப்பு அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கணும். ஒரு எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும். நான் இப்படி தான் இருப்பேன், திமுகவில் இருக்கேங்கிறதுக்காக நான் மூகாம்பிகை கோயிலுக்கு போகாமல் இருக்க மாட்டேன். அதற்காக நான் இதை வலியுறுத்த மாட்டேன், நான் பழிக்க மாட்டேன், ஒன்றை பழித்து விட்டு ஒன்றை உயர்த்த மாட்டேன். இது எம்ஜிஆர் குவாலிட்டி. இதை ஏறத்தாழ ஜெயலலிதா அம்மாவும் மெயின்டைன் பண்ணாங்க. வாஜ்பாய் எல்லாம் இதில் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு போனார். எல்லாருக்கும் பொதுவாக இருந்தார். எல்லாருக்கும் பொதுவாக இருந்துட்டால் திருக்குறளையே மாற்றி விட்டாங்கல்ல, கிறிஸ்துவர் எழுதினாருன்ட்டாங்க. அந்த மாதிரி குழப்பம் வேணும் சில டைம்.
அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தேர்தல் வந்து நடந்த இந்த குளறுபடியில் திருப்பியும் வந்து மறுவாக்கு பதவி ப பதிவு செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஸ்டேட்மெண்ட்டாக பேசியிருக்காங்க.
இல்லை, யார்கிட்ட சொல்லணும்? இப்போ தமிழிசையை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, யாராக இருக்கட்டும், தமிழச்சி பாண்டியன் சொல்லட்டும், தனி தமிழிசை அம்மா சொல்லட்டும், யாராக இருந்தாலும் அவங்க போய் தேர்தல் அலுவலகத்தில் இந்த மாதிரி இந்தந்த பூத்தில் இந்தந்த மாதிரி தவறு நடந்திருக்கு, அதனால் மறுவாப்பு நடக்கணும், அதோடு முடிஞ்சிருச்சு.
ம் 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 ம்
அதை மைக்கில் சொல்லி என்ன பண்ண போகிறீங்க?
ம் ம்
பிரயோஜனம் இல்லைல்ல.
ம்
நான் அண்ணா அறிவாலயத்தில் ரைடு விடுவேன், நான் ரைடு விடுவேன், நான் ரைடு விடுவேன்னா எப்போ ஒன்றுன்ற கேள்வி அடுத்தது வரும், ஏங்கிற கேள்வி அதுக்கப்புறம் வரும். விடணும்னா நீங்கள் அமலாக்கத்துறையில் போய் சொல்லணும். அந்த மாதிரி இவங்க என்னை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையத்தை அணுகியிருப்பாங்க, பிரச்சனையை சொல்லியிருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ம் ம் ஆ.
என்ன சிதம்பரம் ஐயா மாதிரி அஞ்சு வருஷம் ஆட்சியெல்லாம் செஞ்சு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தீர்ப்பு வந்தால் வரலாம், அதுக்கு உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். இப்போ இன்னும் ரவீந்திரநாத் எம்பியா இல்லையானே யாருக்கும் தெரியல, அந்த தீர்ப்பு எப்போ வரும்னு தெரியல. ஆனால் அதிமுக அந்த முடிவு எடுத்துருச்சு, அதாவது பிஜேபி அந்த முடிவு எடுத்துருச்சு, நீ வேண்டாம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிடுச்சு. ஸோ தெளிவாக மக்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ இது எதுவாக இருந்தாலும் அவங்க முறைப்படி கொண்டு போய் செய்யணும், செய்திருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.